செல்வன் இரண்டாம் பாகம் முப்பதாம் அத்தியாயம் துவந்த யுத்தம் முடிவில்லாத வழியில் குதிரைகள் போய் கொண்டிருப்பதாக வந்தியத்தேவனுக்கு தோன்றியது இந்த வைஷ்ணவன் நம்மை உண்மையில் ஏமாற்றி விட்டானா சத்துருக்களிடம் ஒப்புக்க போகிறானா இருபுறமும் காடுகள் அடர்ந்திருந்தன அவற்றுக்குள் பார்த்தால் கண்ணங்கரே பயங்கரமான இருள் அந்த இருந்த காட்டில் என்னென்ன அபாயங்கள் என்னென்ன விதத்தில் இருக்கின்றனவோ தெரியாது சிறுத்தைகள் கரடிகள் யானைகள் விஷஜந்துக்கள் இவற்றுடன் பகைவர்களும் மறைந்திருக்கக்கூடும் யார் கண்டது தெற்கு திசையில் சோழ சைன்யம் கடைசியாக பிடித்திருக்கும் இடம் தங்களைதான் என்று சொன்னார்களே இவன் நம்மை இங்கே அழைத்து போகிறான் நல்ல வேளையாக நிலா வளிச்சம் கொஞ்சம் இருந்தது சந்திர கிரணங்கள் வானுரவேங்கிய மரங்களின் உச்சியில் தவழ்ந்து விளையாடின அதனால் ஏற்பட்ட சலன ஒளி சில சமயம் பாதையிலும் விழுந்து கொண்டிருந்தது எதிரே மூன்று குதிரைகள் போவது சில சமயம் கண்ணுக்கு நிழல் உருவங்களாக தெரிந்தது ஆனால் குதிரைகளின் குழம்பு சத்தம் மட்டும் இடைவிடாமல் கேட்டுக் கொண்டிருந்தது காட்டின் நடுவில் எதிர்பார்க்க முடியாத சத்தங்கள் பல மனித குரல்களின் கோலாகல சத்தம் குதூகலமாக ஆடிப்பாடும் சத்தம் ஆ அதே மரங்களுக்கிடையில் வளிச்சம் தென்படுகிறது சுழுந்துகளின் வளிச்சத்தோடு பெரிய காலவாய் போன்ற அடுப்புகள் எரியும் வளிச்சமும் தெரிகிறது ஆகா காட்டின் நடுவே தாவடி கொண்டு குதூகலமாயிருக்கும் வீரர்கள் யார் சோழ நாட்டு வீரர்களா அல்லது பகைவர் சேர்ந்த வீரர்களா இதை அந்த சிறிய நேரத்தில் முன்னால் போன குதிரைகள் சட்டென்று நின்றதையும் ஒரு குதிரை பலி என்று திரும்பியதையும் வந்தியத்தேவன் கவனிக்கவில்லை திரும்பிய குதிரை முன்னோக்கி வந்து வந்தியத்தேவன் குதிரையை அணுகியது அதன் மேலிருந்தவன் வந்தியத்தேவன் பக்கம் சட்டென்று சாய்ந்து ஓங்கி ஒரு குத்து விட்டான் அந்த குத்தின் அதிர்ச்சியினால் வந்தியத்தேவன் கதி கலங்கி தடுமாறிய போது அவனுடைய ஒரு முழங்காலை பிடித்து ஓங்கி தள்ளினான் வந்தியத்தேவன் தடால் என்று தரையில் விழுந்தான் வந்த வேகத்தில் அவன் குதிரை அப்பால் சிறிது தூரம் பாய்ந்து சென்று அப்புறம் நின்றது இதற்குள் அவனை தள்ளிய வீரன் குதிரையிலிருந்து கீழே குதித்து வந்தியத்தேவன் அருகில் வந்தான் திக்கிரமை கொண்டவனாய் தள்ளாடி எழுந்திருக்க முயன்ற வந்தியத்தேவனுடைய இடையில் இருந்த கத்தியை பறித்து தூற வீசி எரிந்தான் உடனே வந்தியத்தேவனுக்கு புத்துயிர் வந்தது இத்துடன் ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது ஒரு கொதி கொதித்து எழுந்து நின்றான் இரண்டு கையையும் இருக்கம் மூடிக்கொண்டு வஜ்ரம் போன்ற முஷ்டினால் தன்னை தள்ளிய ஆளை குத்தினான் குத்து வாங்கி கொண்டவன் சும்மா இருப்பானா அவனும் தன் கைவரிசையை காட்டினான் இருவருக்குள்ளும் பிரமாதமான துவந்த யுத்தம் நடந்தது கதோக்கஜனும் இடும்பனும் சண்டை போடுவது போல் போட்டார்கள் வேடம் வேடந்தரித்த சிவபெருமானும் அர்ஜுனனும் கட்டி புரண்டது போல் புரண்டார்கள் திக்கஜங்களில் இரண்டு இடம் பெயர்ந்து ஒன்றோடொன்று மோதி கொள்வது போல் அவர்கள் மோதி கொண்டார்கள் வந்தியத்தேவனுடன் வந்த ஆழ்வார்க்கடியானும் அவர்களுக்கு முன்னால் வந்த வீரர்களும் விலகு நின்று ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றார்கள் மரக்கிளைகளின் அசைவினால் அடிக்கடி நிலாவ நிலாவத்தில் அவர்கள் அந்த அதிசயமான சண்டையை கண் கொண்டிருந்தார்கள் சீக்கிரத்தின் கொளுக்கப்பட்ட சூழ்ந்துகளுடன் வீரர்கள் சிலர் மரக்கிளைகளை விலக்கிக் கொண்டு அவ்விடத்திற்கு வந்தார்கள் அப்படி வந்தவர்களும் அதிசயத்துடன் அந்த துவந்து யுத்தத்தை பார்த்து கொண்டு நிக்கலானார்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் சுற்றிலும் ஒரு பெரிய கூட்டம் கூடிவிட்டது கடைசியாக வந்தியத்தேவன் கீழே தள்ளப்பட்டான் அவனை தள்ளிய வீரன் அவன் மார்க்கம் பெரிய ஏறி உட்கார்ந்து கொண்டு இடையில் சுற்றி வினி சுருளை அவிழ்த்தான் அதற்குள் இருந்த கைப்பற்றினான் அதை தடுப்பதற்கு வந்தியத்தேவன் ஆன மட்டும் என்றும் அவன் முயற்சி பழிக்கவில்லை ஊழல் அவ்வீரனுடைய கையில் சிக்கியதும் தூளி பாய்ந்து சுற்றிலும் நின்றவர்கள் பிடித்திருந்த சுழந்து வயசு தண்டே சென்றான் அவன் உடு சமீபன் மற்றும் இரு வீரர்கள் ஒடி வந்து வந்தியத்தேவன் தரையில் இருந்து எழுந்திருக்க முடியாமல் பிடித்துக் கொண்டார்கள் வந்தியத்தேவன் சொல்ல முடியாத ஆத்திரத்துடனும் தாபத்துடனும் பாவி வைஷ்ணவனே இப்படிப்பட்ட சினேகத் துரோகம் செய்யலாமா அவனிடமிருந்து அந்த ஓலையை கிடங்கு என்று கத்தினான் அப்பனே என்னால் இது இயலாத காரியம் ஆயிற்றே என்றான் ஆழ்வார்க்கடியான் சீச்சீ உன்னை போன்ற கோழையை நான் பார்த்தது இல்லை உன்னை வழித்து நம்பி வந்தேனே என்றான் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான் குதிரையிலிருந்து சாவதானமாக இறங்கி வந்தியத்தேவன் அருகில் சென்று அவன் செவியை அடே அசேடே ஓலை நீ யாருக்கு கொண்டு வந்தாயோ அவரிடந்தான் போயிருக்கிறது ஏன் வீணாகப் புலம்புகிறாய் என்றான் சுழந்த வழிச்சத்தில் ஓலையை படித்துக் கொண்டிருந்த வீரனிடையே முகத்தை மற்ற வீரர்கள் பார்த்துவிட்டார்கள் விட்டார்கள் உடனே ஒரு மகத்தான குதக ஆரவாரம் எழுந்தது செல்வர் மன்னரின் காலன் வாழ்க்க எங்கள் இளங்கோ தோன்றல் வாழ்க்க என்பன போன்ற கோஷங்கள் எழுந்து அந்த வனப்பிரதேசம் எல்லாம் பரவின அவர்களுடைய கோஷங்களின் எதிரியே ஓய் மரக்கிளையில் தூண்டி கொண்டிருந்த பட்சிகள் விழித்தெழுந்து இரவுகளை சடசடவென்று அடித்துக் கொண்டேன் பலவித வந்திருந்தவர்களைத் தவிர பல வீரர்களும் என்ன விசேஷம் என்று தெரிந்து கொள்வதற்காக விளக்கிக் கொண்டு ஒளிவந்தார்கள் கூட்டம் பெருகுவதை கண்ட வீரன் சுற்றிலும் ஒரு முறை திரும்பி பார்த்து நீங்கள் அனைவரும் பாசறைக்கு செல்லுங்கள் விருந்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யுங்கள் சற்று நேரத்துக்குள் நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லவே அவர்கள் எல்லாரும் ஒரு மனிதனை போல் விரைந்து அவ்விடம் விட்டு போய்விட்டார்கள் நன்றாக குத்தும் அடியும் உட்கார்ந்தபடி கொண்டிருந்தான் உடம்பில் அடிபட்ட வழியெல்லாம் மறந்துவிடும் படியான அதிசய கடலில் அவன் மூக்கியிருந்தான் ஆகா இவர்தான இளவரசர் அருண்மொழிவர்மர் இவர் கையிலே தான் எவ்வளவு வழிவு என்ன விரைவு குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்பார்களே குத்துப்பட்டால் இவர் கையினால் அல்லவா குத்துப்பட வேண்டும் இவரிடம் அர்ச்சனனுடைய அழகும் கம்பீரமும் இருக்கின்றன பீமசேனனுடைய தேக பலம் நாடு நகரம் எல்லாம் இவரை போட்டு புகழ்வதில் ஆச்சரியம் ஒன்றும் தானே என்று எண்ணமிட்டுக் கொண்டிருந்தான் இந்த கதைக்கு பெயர் அளித்த அரசின் குமாரரை தமிழகத்தின் சரித்திரத்திலேயே இனி யாரும் சொல்ல முடியாத வீராதி வீரரை சோழ மன்னர் குலத்தை அழியா புகழ் பெற்ற அமரர் பின்னால் இராஜராஜர் என்று பெயர் பெறப்போகும் அருள்மொழிவர் மறை இவ்விதம் சமயம் இல்லாத சமயத்தில் அசந்தர்ப்பமான நிலைமையை இராஜகுல சின்னம் எதுவும் இல்லாமல் நேயர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும்படி நேர்ந்து விட்டது இது நேயர்களுக்கு சிறிது மனக்குடை அளிக்கக்கூடியது இயற்கைதான் ஆயினும் என்ன செய்யலாம் நம் கதாநாயகனாகிய வந்தியத்தேவனை இப்போதுதான் அவரை முதன்முதலில் சந்தித்திருக்கிறான் என்றால் நாம் எப்படி அவரை முன்னதாக பார்த்திருக்க முடியும் அருள்மொழித்தேவர் சமீபத்தில் வந்தார் மீண்டும் அவருடைய கை முஷ்டியின் பலத்தை சோதிக்க வருகிறாரோ என்று வந்தியத்தேவன் ஒரு கணம் திடுக்கிட்டு போனான் ஆனால் அவருடைய புன்னகை ததும்பிய மலர்ந்த முகத்தை பார்த்து அந்த சந்தேகத்தை மாற்றிக்கொண்டான் அன்பரே அழகிய இலங்கை தீவுக்கு வருக சோழ நாட்டு வீராதி வீரர்களுடனே சேர்வதற்கு இத்தனை தூரம் கடல் கடந்து அல்லவா அப்படி நான் அளித்த வீர திருத்தி அளித்திருக்கிறதா அல்லது அது போதாது இன்னும் சிறிய படாரூகமான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று கருதுகிறீரா என்று இளவரசர் கூறி புன்னகை கொடுத்தார் வந்தியத்தேவன் குதித்து எழுந்து வணக்கத்திடம் நின்று இளவரசரே தங்கள் தமக்கையார் அளித்த ஓலை தங்களிடம் சேர்ந்துவிட்டது என் கடமையும் தீர்ந்து விட்டது இனி இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கில்லை தங்களுக்கு விருப்பமானால் இன்னும் சிறிது நேரம் நான் மித்த காண்டம் படித்து பார்க்கலாம் என்றான் ஆகா உமக்கு என்ன சொல்வதற்கு உன் உயிரை பற்றி இனி உமக்கு கவலை இல்லை அந்த கவலை இனி என்னுடையது எல்லா நாளைக்கு இளைய பிராட்டிக்கு என்ன மறுமொழி சொல்வேன் நண்பரே இப்போது நான் படித்த ஓலை என் தமக்கையாரின் திருக்கரத்தினாலேயே தெரிகிறது என்று கேட்டார் இந்த பெறும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது பின்னர் எங்கும் நிற்காமல் இரவு பகல் பாராமல் பிரயாணம் செய்து வந்தேன் என்றான் அது நன்றாய் தெரிகிறது இல்லாவிதில் இவ்வளவு விரைவில் இங்கு வந்திருக்க முடியுமா இப்படிப்பட்ட அறிய உதவி செய்தவருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு இளவரசர் வந்தியத்தேவனை மார்குற அணைத்துக் கொண்டார் அப்போது வந்தியத்தேவன் சொர்க்கலோகத்தில் தான் இருப்பதாகவே எண்ணினான் அவன் இடம் இருந்து வழியில்லாம் மால்மோ வந்துவிட்டது